அன்புள்ள தனுசு ராசி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாது. அதாவது முயல் இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஜெயிக்கும். ஆமை இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஜெயிக்கும். அப்போ யாருங்க ஜெயிக்க மாட்டா? முயலாமை வெல்லாது. அதாவது முயற்சியே செய்யாமல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஜெயிக்கவே மாட்டாங்க எப்பயுமே. என்ன சொல்கிறேன்னா, தனுசு ராசிக்காரங்க எல்லாமே திறமசாலி, எல்லாமே திறமசாலி, புத்திசாலி, விடாமுயற்சியோட வேலை செய்கிற ஒரு மிகப்பெரிய திறமையை கொண்டவங்க தனுசு ராசிக்காரங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு குரு பெயர்ச்சி, மிகவும் அதிக பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்கன்னா எல்லாமே நடக்குங்க, எல்லாமே நடக்கும். அதாவது தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சின்றது ஒரு மனுஷனுக்கு மூச்சு மாதிரி இருக்கணும். எப்பயும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் முயற்சியை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நீங்கள் நினச்சதை ஈஸியாக அடையலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்லதை செய்யக்கூடிய குருங்களுக்கு அவர் எந்த அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அதனால முதல்ல அந்த நம்பிக்கை வரணும். தனுசு ராசிக்காரங்கன்னா எத்தனையோ பேர் எங்களுக்கு இன்னும் எந்த ஒரு மாற்றமும் நிகழலை, நாங்கள் வந்து அப்படியே தான் இருக்கோம், அதே கடுமையில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, ஆனால் இதையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் வந்து உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். அதே மாதிரி குரு பெயர்ச்சி நடந்துட்டுது, அஞ்சாவது இடத்துக்கு வந்துட்டார் குரு பகவான். அஞ்சுல குரு வந்தால் அனைத்து ஐஸ்வர்யத்தையும் கொடுத்துருவார். அதை நீங்கள் முதல்ல நம்பணும். உங்களுக்கு நல்ல வாழ்க்கை வரப்போகுதுன்றதையும் நம்பணும், உங்கள் வாழ்க்கை மாறப்போகுதுன்றதையும் நம்பணும். சரிங்களா? வாழ்க்கையில் கடன்லாம் அடைய போகுது, எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க வந்து எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. எப்பயும் கலகலகலன்னு சிரிச்சுக்கினே தான் இருப்பாங்க. அதாவது கவலையாக உங்க முகத்தில் பார்க்க முடியாது. அதாவது உங்களை எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க, என்னப்பா கவலையே கவலையே இல்லாத ஒரு மனுஷன் அப்படின்ற மாதிரி உங்களை சொல்லுவாங்க. சரிங்களா? சில பேர் உங்ககிட்ட வந்து பேசிட்டு போனால் அவங்களுடைய கஷ்டம்லாம் தீர்ந்துடும். அந்த அளவுக்கு நீங்கள் கலகலன்னு சிரிக்க வச்சு அனுப்பிச்சு விட்றீங்க. அந்த மாதிரி ஒரு கலகலன்னு இருந்த ஒரு பர்சன், அதாவது ஒரு பர்சன் நீங்கள். அதே மாதிரி இந்த ஏழரை சனியில் எல்லாமே நஷ்டமாகி எல்லாமே தோல்வியில் முடிஞ்ச பிறகு மிகப்பெரிய கடனாளியாகி அந்த சிரிப்பே உங்களுக்கு உங்கள் முகத்துலேருந்து இல்லை, எல்லாமே அந்த வறுமை தான். ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் சிரிக்க போகிறீங்க. சரிங்களா? சிரிக்க போகிறீங்க. சில பேர் சொல்லலாம், அதாவது எனக்கு வந்து இருந்த வேலையும் போயிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, அதை விட நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த வேலை போயிடுச்சுன்னா உங்களுக்கு அதை விட நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த ஒருத்தர் இப்போ ஒரு நல்ல பெரிய ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சரிங்களா? மாதம் வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் அவருக்கு சம்பளம், மாதம் எண்பத்தி ரெண்டாயிரம். இதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் அவருக்கு வேலை போயிடுச்சு.
அப்போ வந்து அவரோட சம்பளம் எவ்வளோன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் தான் அவரோட சம்பளம். இன்னைக்கு எண்பத்தி ரெண்டாயிரம் அவரோட சம்பளம். இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, அந்த வேலை போனது நல்லதுன்னு தான் அவர் நினைக்கிறாரு. அந்த வேலை போய் போகலைன்னா அந்த வேலையை அவர் தேடி இருக்க மாட்டார், அங்கேயே தான் இருந்திருப்பார். வேலை போன குத்தம் தான் அவருக்கு ஒரு பெஸ்ட் வேலை கிடைச்சிருக்கு. அதை விட அங்கே ரொம்ப அவர் கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் ரொம்ப பிடிச்சி போயிருக்கான், ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அந்த கம்பெனியில் இருக்கிற மேனேஜர்ஸ் எல்லாமே ரொம்ப தங்கமானவங்க. வேலையும் வந்து அந்த அளவுக்கு ப்ரெஷர் கிடையாது, சரிங்களா? நம்ம எப்போ வேணாலும் பண்ணலாம், நம்ம வேலையை நம்ம எப்போ வேணாலும் பண்ணலாம். அதாவது வந்து ப்ரெஷர் இருக்கக்கூடாது. வேலையில் வந்து ப்ரெஷர் இருந்தால் தான் வேலை செய்கிற ஆர்வமே போயிடும். அந்த மாதிரி அதேமாதிரி கம்பெனியில் ஏகப்பட்ட சலுகை, ஏகப்பட்ட இன்சென்டிவ்ஸு, எவ்வளவோ சனி ஞாயிறு லீவு, சரிங்களா? எவ்வளவோ வந்து அவருக்கு இங்கே அனுகூலமாக இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, அந்த வேலை போனது நல்லதாக போச்சு, ரெண்டு மாதம் நான் சும்மா இருந்தேன், ஆனால் தேடிட்டு இருந்தேன் என்ன எனக்கு பெஸ்ட்டாக கிடச்சிடுது அப்படிங்கிறாரு. அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து வேலை போயிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வேலை இன்னும் கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, இதுக்கு மேலே உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுப்பாரு. நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, சரிங்களா? அந்த பெஸ்ட்டாக கொடுக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும், நல்ல வேலை அந்த வேலை போனது உங்களுக்கு நல்லதாக போச்சு. ஏன்னா அது பிரச்சனையான வேலை அது உங்களுக்கு, சரிங்களா? அதனால் அந்த வேலை அந்த பிரச்சனை உங்களை விட்டு போயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? அப்படி தான் சொல்லணும். அதே மாதிரி வாழ்க்கையில் என்றைக்குமே நம்மளால் முடியும் அப்படின்னு அந்த பாசிட்டிவான எப்பயுமே இருக்கணும். நம்மளால் முடியவே முடியாது. அதாவது நான் ஒரு இன்டர்வியூக்கு போயிருந்தேன், ஒரு நான் சொல்கிறது வந்து கரெக்டாக இருபது வருஷத்துக்கு முன்னால் ஒரு இன்டர்வியூக்கு போயிருந்தேன். அது ஒரு சின்ன கம்பெனி. அதாவது நாங்கள் படித்த படிப்புக்கும் அந்த கம்பெனிக்கும் சம்மந்தம் கிடையாது. ரொம்ப சின்ன கம்பெனி, சாதா படிப்பு படித்தவங்க கூட வரலாம், சரிங்களா? என்ன மாதிரி ஒரு சில அதாவது எனக்கு ஈக்குவலாக படித்தவங்களாம் ஒரு சில பேர் வந்திருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து இன்டர்வியூ உக்காந்துருக்கும்போது ஒரு சிலவங்ககிட்டலாம் பேசணும், நீங்கள் என்னங்க படிச்சிருக்கீங்க அப்படின்னும் போது அவங்க சொன்னாங்க, அப்படியா நீங்கள் வந்து ஏன் இதுக்கு வந்தீங்க அப்படின்னு வந்து நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், ஒருத்தர் ஒருத்தர் சொன்னார், இல்லை அதாவது நம்ம அதாவது பி நம்ம வந்து பி வந்து சாஃப்ட்வேர் சைட்லாம் போனால் வந்து அங்கே காம்படிஷன் அதிகமாக இருக்கும், நம்மளாலாம் முடியாது, அதனால தான் நான் அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலையாக இருந்தால் போதும்னு நான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார். இதில் என்னங்க இருக்குது, நம்ம போட்டி போட்டு போனால் தானே நம்ம வந்து ஜெயிக்க முடியும். இல்லைங்க அதெல்லாம் நம்மளால் முடியாது, அதாவது வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்குது, நம்மளாலாம் தாக்கு பிடிச்சிலாம் செலக்ட் ஆகிறது கஷ்டம், அதனால் சின்ன சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கம்பெனிலேயே நான் இருந்துக்கலாம் நான் நினைக்கிறேன்னு அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் அந்த மாதிரி சம்பளத்தில் அந்த மாதிரி கம்பெனியில் இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரின்ட்டு அப்புறம் ஒரு சில நாள் ஒரு சில மாதங்கள் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சோம். அப்புறம் வேறு கம்பெனிலாம் நான் மாறி வந்துட்டோம். அந்த சொன்னார் பார்த்தீங்களா, அதாவது காம்படிஷன் அதிகமாக இருக்கும், என்னாலாம் முடியாது அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா. அவரை வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து நான் நான் பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன், ஒரு ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருந்தார், நல்லா ஞாபகம் இருக்கும். அவர் வந்து நான் அப்போ எப்படி பார்த்தேன்னா அப்படியே தான் இருந்தார், ரொம்ப சாதாரணமாக தான் இருந்தார். ஆக்சுவலாக ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கு இங்கே வேலை பார்த்துருக்கணும், அப்படி இல்லைன்னா வேலையே இல்லாமல் இருந்திருக்கணும், சரியா? ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுபடி தான் உங்களுக்கு நடக்கும். இல்லை நம்ம வந்து பெரிய வெளிநாட்டுக்கு போனோம், மிகப்பெரிய கம்பெனியில் வந்து நம்ம நம்ம ஜாயின் பண்ணி நல்ல பெரிய ஆளாக மாறணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான அனுகூலத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. சரிங்களா? நீங்கள் அந்த லெவலுக்கு போயிடுவீங்க, அதை விட மேலே கூட போயிடுவீங்க. ஆனால் இல்லை நம்மளால முடியாது அப்படின்றது அது அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. அது முடியாதுன்றது வந்து நம்ம என்ன சொல்கிறது, அது ஒரு நெகட்டிவ் பவர். அந்த நெகட்டிவ் பவர் வந்து நம்ம வளர்த்துக்கூடாது, பாசிட்டிவாக தான் நம்ம நினைக்கணும். சரிங்களா? ஆகையால் இந்த குரு பெயர்ச்சி அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. இது வரைக்கும் அந்த ஏழரை சனியில் நீங்கள் தொடர் தோல்வி, தொடர் நஷ்டத்தை சந்திக்கும் போது உங்களை யார் யாரெல்லாம் வந்து கிண்டல் பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை வந்து ரொம்ப கேவலமாக பேசுனாங்களோ அவங்களாம் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு நீங்கள் உயர போகிறீங்க. அதை நீங்கள் நம்பணும் முதல்ல. சரிங்களா? நம்பணும். நம்பிக்கையோடு உங்கள் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய எய்மே வந்து நம்ம கோடீஸ்வரனாக மாறணும், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும், அந்த மாதிரி வந்து நீங்கள் நினச்சி முன்னேறணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா சேமிக்கணும். சரிங்களா? சம்பளம் வந்துன்னா அதில் ஒரு பகுதி ஒரு இருபத்தஞ்சி சதவீதத்தை நீங்கள் சேமித்து வைக்கணும். குறைஞ்சது சேமிச்சு வைங்க. சேமித்தா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சேமிங்க, அது ஒரு அமௌண்ட் வரும். சரிங்களா? அதை வந்து ஏதோ ஒரு துறையில் முதலீடு பண்ணுங்கள். ஒரு வீட்டு மனை வாங்கி போடலாம், இல்லை வந்து தங்க காயின் அதெல்லாம் வாங்கி வைக்கலாம். அது இருக்க இருக்க அதோட வேல்யூ ஏறி தான் போகும். சரிங்களா? இந்த மாதிரி பெரிய ஆளானவங்க ஏகப்பட்ட பேர் எனக்கு தெரியும். சரிங்களா? நம்ம மட்டும் சம்பளம் வாங்குகிறோம், அப்படியே அதை ஆடம்பரமாக செலவு பண்ணிட்டு போயிடக்கூடாது. சரிங்களா? சேமிப்புன்றது வாழ்க்கையில் நமக்கு ஒரு அங்கமாக இருக்கணும். எப்படி நம்ம காலையில் எழுந்தோம்னா குளிக்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், குடும்பத்தோடு நம்ம நம்ம நேரத்தை செலவிடுறோம். அதே மாதிரி வாழ்க்கையில் சேமிப்புன்றது ஒரு முக்கியமான விஷயம். சேமிக்கணும். சேமிக்கிற பணத்தை சேமிக்கிறன்றது வந்து மிகப்பெரிய திறமை. சாதா ஆளெல்லாம் சேமி அந்த காலத்துலலாம் இந்த வில்லேஜ் சைடில் சில பேர் வந்து ரொம்ப பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க. அவங்களுடைய பேசிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சேமிப்பாங்க. சரிங்களா? அவங்க சேமிப்பாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு சேமிக்கிற பழக்கத்தை சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுப்பாங்க. சேமிப்புன்றது வந்து பெரிய திறமை. சேமிக்கிற பணத்தை நல்ல துறையில் முதலீடு, இப்போ இந்த வீட்டு மனை அதெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னு வச்சிங்களா, அது வந்து வருஷத்துக்கு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் அதோட விலை ஏறிக்கிட்டே இருக்கும். அது இன்னும் திறமை. அந்த மாதிரி நீங்கள் சேமிக்கணும், நம்ம வந்து பெரிய ஆளாகணும் அப்படின்னு ஒரு இலக்கை வச்சு அதை நோக்கி நீங்கள் நகரணும். எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். நான் அத்தனை வருஷம் கழித்து நான் இப்படி இருக்கணும். ஏகப்பட்ட பேர் என் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வ வர்றவங்களா இருக்கட்டும், எவ்வளவோ பேரை நான் பார்த்துருக்கேன். அதாவது நான் வந்து ரெண்டு வருஷம் கழித்து நான் அப்படி இருக்கணும், இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து நான் அப்படி இருக்கணும். சரிங்களா? அவங்களுடைய ஃபோர்காஸ்ட்டை அவங்கள அவங்கள வந்து அவங்களே பிளான் பண்ணிப்பாங்க. நான் நம்ம இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நான் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் ஒரு பத்து கோடிக்கு நான் அதிபதியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி வந்து அவங்க பத்து கோடிக்கு அதிபதியாக இல்லாட்டியும் கூட, அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு கோடியாவது அவங்க அதிபதியாக இருப்பாங்க. சரிங்களா? அதுவே நல்ல விஷயம் தானே. ஒன்றுமே இல்லாததுக்கு எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். கோடீஸ்வரன்றது சாதா விஷயம் கிடையாதுங்க. கோடி ஈஸ்வரனுக்கு சமம். அது தெரிஞ்சு அதுக்கு தான் அந்த பணத்தை வந்து கோடீஸ்வரன் வச்சாங்க. ஆகையால் நல்ல முறையில் உங்கள் வாழ்க்கையை நல்லா பிளான் பண்ணி, அதாவது நெகட்டிவ் அந்த முடியாதுன்ற அந்த வார்த்தையை இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? முயற்சி பண்ணி ஜெயிக்காட்டியும் கூட முயற்சி பண்ணி தேயறதே மேல், சரிங்களா? யாரும் தேயலாம் மாட்டீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக அருமையான நற்பலனை கொடுக்க போகுது. மிகப்பெரிய யோகத்தை அடைய போகிறீங்க. எல்லாரும் உங்களை வந்து உங்களை தலைகுனியை வச்சவங்கெல்லாம் தலை நிமிர்ந்து பார்க்க போகிறாங்க. அப்படி ஒரு அருமையான அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சி. இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு நீங்கள் வாழணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.